செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 14வது நாளாகவும் இன்றைய தினம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கமைய நேற்று வரை 56 எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 50 எண்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் செம்மணி விடயம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த குறித்த மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினரான கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் செம்மணி பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் மர்ம வாகனம் செம்மணியை நோட்டமிடுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. அந்த செய்திகள் முற்றுமுழுதாக உண்மை. அந்த மர்ம வாகனமானது எனது வீட்டு அருகாமையிலும் வந்திருந்தது. வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதே இதன் நோக்கமாகும் என அவர் குறிப்பிட்டார்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது. என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் தொடர்பாக செய்திகள் வந்ததற்கு மிக பிரதான காரணம் வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதும், இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் 95லிருந்து 2000 வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் நிலைய செயற்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்திடம் இருந்தபொழுது மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை. அவ்வாறான நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் இந்த அரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த செயற்பாடு இருந்தது. குறித்த வாகனம் நான் அவதானித்தேன் இந்த பொன்னம்பலஞ்சந்தியிலிருந்து இருக்கின்ற, அதாவது 98ஆம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச தன்னுடைய புதகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே 15வது புதகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் பகுதியில் பொன்னம்பலஞ்சந்திக்கு அருகில் இருக்கின்ற இராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றிலிருந்து அந்த அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்பொழுதும் இராணுவ முகாம் இருக்கின்றது. அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமுக்குத்தான் குறித்த வாகனம் சென்றது நான் அவதானித்திருக்கிறேன். அதனை விட சில தினங்களாக இந்த பகுதியில் SDF இராணுவத்தினுடைய பிரசனம் மிகவும் வழமைக்கு மாறாக அதிகமாக இருப்பதற்கான காரணம் இவ்வாறு சாட்சியங்களையும் இது தொடர்பாக சாட்சியங்கள் முன்வைக்கின்ற வருகின்ற பொதுமக்களையும் பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமல் அல்லது வழக்கு தொடர்ந்தார் என்னை தொடர்ந்து வழக்கு கொண்டு செல்ல முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு முற்படுத்த நான் விரும்புகிறார்கள். எனவே நான் வசிக்கின்ற காணி என்பது ஒரு ஒழுங்கை என்னுடைய காணியில் வந்தில் தான் முடிவடைகின்றது. அவ்வாறு ஒரு வாகனம் அந்த ஒழுங்கைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. குறித்த வாகனம் வந்திருந்து அதோட இன்னொரு வாகனம் வந்திருந்து அது தொடர்பாக கண்ணால் கண்ட என்னுடைய அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு பொதுமகன் எனக்கு அந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் நானும் அதே இடத்துல வசிக்கிறேன். ஆகவேதான் எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் எந்த ஒரு இவ்வாறான செயற்பாடுகள் நிகழ்ந்தாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கின்றேன். மக்களும் உறுதியாக தங்களது சாட்சியங்களை தருகின்றார்கள். அப்போது வழங்காத பல உண்மைகள் வெளிவருகின்றன. அந்த உண்மைகள் தொடர்ந்து நீதிமன்ற செயற்பாட்டுக்கு அதனை சமர்ப்பித்து தொடர்ந்து இந்த வழக்குக்கு ஒரு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும். அதுக்கான அனைத்து செயற்பாடும் நான் செய்வேன்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அத்தோடு செம்மணியில் எதிர்பாராத மர்மங்கள் புதைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் என சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஷ் தெரிவித்துள்ளார்.
இந்த சிந்துபாத்தி மாயனத்திலே ஆரம்பத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட பொழுது சில எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது அவை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதைகுழியை மூடி மறைப்பதற்கான முஸ்தீபுகள் ஆரம்பத்திலே எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக கிருபாகரனால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்திலே ஆஜராகித்தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையிலே பல திசை திருப்பல்கள், இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முஸ்தீபுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக இப்பொழுது முறைப்பாட்டாளருக்கும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை தாண்டித்தான் இந்த புதைகுழி அகழ்வு பணியை மேற்கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறோம். இதிலே நாங்கள் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இங்கே தோண்டப்பட்டு கொண்டிருப்பது மாத்திரம் புதைகுழி அல்ல, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அவையும் கிளறப்பட வேண்டுமென்றால் ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பாரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு இப்பொழுது தெரிவிக்கின்றோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களோடு மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்துவோம். உண்மையை சொல்லப்போனால் முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களால் தான் அச்சுறுத்தலே வழங்கப்படுகிறது.
இதேவேளை செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
අධිකරණ කටයුතු වලට සහාය දෙනවා රජය.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව පොලිසිය ඇතුළු මේ විමර්ශකයන් මෙහෙයවන්නේ ඒ වෙනුවෙන්. ඉතින් අධිකරණයේ අවශ්‍යතාවය පරිදි ඒකට අදාළ කරන පරීක්ෂණ කටයුතු රජය මගින් සිදු කරනවා.
குற்றப்புலனாய்வு திணைக்களம், போலீசார் உள்ளிட்ட விசாரணையாளர்கள் அதற்காகவே செயற்பட்டு வருகின்றனர். நீதிமன்ற தேவைக்கு அமைய அதற்குரிய விசாரணைகள் அரசாங்கத்தினூடாக முன்னெடுக்கப்படும். நீதவான், போலீசார், அகழ்வுடன் தொடர்புடைய நிபுணர் குழுவினர் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான அறிக்கைகளை நீதிமன்றில் முன்வைப்பர். அதற்கான நடவடிக்கைகளே தற்போது முன்னெடுக்கப்படுகின்றன. அதன் பெறுபேறுகள் என்னவென்று பார்ப்போம் என அவர் தெரிவித்தார்.